அப்பா கடிக்கக்கூடாதுடா, அப்பா கடிக்கக்கூடாது, அப்பாவை அப்பா கடி, அப்பா கடிக்கக்கூடாது. நீங்கள் அப்பா கடிக்கக்கூடாது அப்பாவை. இந்தா இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்பா கடிக்கக்கூடாதுல்ல, அப்பா கடிக்கக்கூடாதுல்ல, அப்பாவை கடிக்க மாட்டீங்களா? அப்பாவை அப்பா கடிக்க மாட்டீங்களா? அப்பா கடிக்க மாட்டீங்களா? அப்பாவை அப்பா கடிக்கக்கூடாது, அப்பாவை கடிக்கக்கூடாது. மீன் திங்கிறீங்களா? மீன் மீன் வேணுமா? மீன் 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 திங்கிறீங்களா? மீன் திங்கிறீங்களா? மீன் திங்கிறீங்களா? மீன் மீன் திங்கிறீங்களா? மீன் வேணுமா? மீன் மீன் வேணுமா? தூங்குறீங்களா? தூங்குறீங்களா? தூக்கம் வருதா? தூக்கம் வருதா உங்களுக்கு? தூக்கம் வருதாடா? தூக்கம் வருதா? செய்வா செய்வா? இன்னும் இன்னும் செய்யணுமா?